வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
காதல் சகியே அத்தியாயம் முப்பத்தி ஏழு. அடுத்த நாள் காலையில் அனைவரும் எழுந்து கிளம்பி சுற்றி பார்க்க சென்றனர். காஷ்மீர் சொல்லவா வேண்டும், அழகும் ஆபத்தும் கொட்டி கிடந்தது. பரந்து விரிந்த மலைத்தொடர்கள், பனிச்சிகரங்கள், வானுயர்ந்த மரங்களை கொண்ட காடுகள், அடியில் இருக்கும் கூழாங்கற்கள் தெரியும் அளவிற்கு தெளிவான நீரை சுமந்தபடி ஓடிய ஆறுகள் என இயற்கைக்கு ஒரு குறையும் இல்லை. அப்பப்பா, கண்களை விரித்து விரித்து பார்த்தாலும் போதாதுதான். நிறைய பள்ளத்தாக்குகளை சுற்றி பார்த்தனர். கணவனுடன் கைகோர்த்து சுற்றி பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் இருக்கும் சூழ்நிலையை கருதி அடக்கி கொண்டாள் பைரவி. தோழிகளுடன் கரம் கோர்த்து சுற்றி பார்த்ததும் ஆனந்த அனுபவமாகத்தான் இருந்தது. அவ்வப்போது மனைவியை தழுவி தழுவி மீண்ட ஆத்ரேயனின் பார்வையும் கூறியது மனைவியின் மீதான அவன் தேடலை. இரவே வீட்டிற்கு போன் செய்து கேட்டிருந்தாள். சிறிது நேரம் அழுத குழந்தை பிறகு பாலை குடித்துவிட்டு உறங்கிவிட்டதாக ஹேமாவதி கூறியிருக்க குழந்தையை பற்றிய கவலை சிறிது அகன்றிருந்தது. அன்று முழுவதும் சுற்றி பார்த்தவர்கள் மாலை ரூமுக்கு திரும்பிவிட்டனர். கைஸ், நைட் கேம்ப் ஃபயர் இருக்குது, டின்னர் முடிச்சுட்டு எல்லோரும் கார்டனில் அசம்பிள் ஆகிடுங்க கூறிவிட்டு ஆத்ரேயன் அறைக்குள் விரைந்துவிட பைரவியும் பின்தொடர்ந்தாள். வீட்டிற்கு போன் செய்து குழந்தையை பற்றி விசாரித்துவிட்டு அலுப்பு தீர வெந்நீரில் குளித்து வந்தவள் மெத்தையில் சாய்ந்தாள். ஆத்ரேயனும் குளித்துவிட்டு போனும் கையுமாக சோபாவில் தஞ்சமடைந்துவிட இரவும் வந்தது. இருவரும் கிளம்பி அறையை பூட்டிவிட்டு உணவு உண்ண சென்றனர். ரிசார்ட் சார்பாக ஒரு பெரிய ஹாலில் மாணவர்களுக்கு உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. காஷ்மீர் உணவு வகைகள் நிறைய இருந்தன. கலாட்டாக்களுடனும் கேலிகளுடனும் இரவு உணவு நேரம் விரைய அனைவரும் முன்புறம் விரிந்திருந்த புல்வெளியில் வந்து அமர்ந்தனர். இளமை கொஞ்சும் மாணவர்கள் பட்டாளம். ஆட்டத்திற்கும் பாட்டத்திற்கும் கேட்கவா வேண்டும். பாட்டு, நடனம், விளையாட்டு என்று கேம்ப் ஃபயர் களை கட்ட தோழிகளுடன் சேர்ந்து பைரவியும் மகிழ்ச்சியாக செலவழித்தாள். ஓகேப்பா, டான்ஸ் போதும், இனி எல்லோரும் பாட்டு பாடலாம் ஒரு மாணவன் கூற ஆடியாடி களைத்து போன மாணவர்களும் சரியென்று தலையாட்டி விட்டு வட்டமாக அமர்ந்தனர். மீண்டும் பாட்டு, விளையாட்டு. சக ஆசிரியர்களுடன் அமர்ந்து ஆத்ரேயன் மாணவர்களின் கொண்டாட்டத்தை ரசித்து கொண்டிருந்தான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேங்ல பைரவி குட் சிங்கர், அவளை பாட சொல்லலாம் ஒரு மாணவி கூற அனைவரும் ஆமோதித்தனர். ஒரு வயது மூத்தவள் என்றாலும் நட்புக்குள் ஒருமையில்தான் அழைத்து கொள்வர். நோ நோ, என்னால் முடியாது அவள் மறுக்க, கமான் பைரவி, எங்க ஆத்ரேயன் சாருக்காக ஒரு சாங் டெடிகேட் பண்ணு அனைவரும் கூச்சலிட வேறு வழியில்லாமல் பாட சம்மதித்தாள். சரி சரி பாடுறேன், கத்தாதீங்க அவளது குரலில் அனைவரும் அமைதியாகினர். கணவனின் பார்வையை தேடி ஓடியது கன்னியவளின் பார்வை. அவனும் அவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். என்ன பாட்டு பாடுவா? அவன் மனதில் எதிர்பார்ப்பு குமிழிட்டது. அன்று காலேஜ் கல்ச்சுரல் விழாவின் போது அவனுக்காக அவள் பாடிய பாடல் அவன் நினைவில் வந்து போனது.
அக்கம் பக்கம் யாருமில்லா பூலோகம் வேண்டும், அந்திப்பகல் உன்னருகே நான் வாழ வேண்டும்.
அவள் பாட ஆரம்பிக்க ஹோ என்று மாணவர்கள் கூட்டம் ஆர்ப்பரித்தது. அவள் வேறு யாரையும் பார்க்கவில்லை. அவளது பார்வை தன்னவனின் பார்வையோடு மட்டும் பின்னி பிணைந்து இறுகியிருந்தது.
என் ஆசையெல்லாம் உன் நெருக்கத்திலே, என் ஆயுள் வரை உன் நினைப்பினிலே, வேறென்ன வேண்டும் உலகத்திலே, இந்த இன்பம் போதும் நெஞ்சினிலே, ஏழேழு ஜென்மம் வாழ்ந்து விட்டேன்.
அவள் பாடல் வரிகளில் தெறித்து விழுந்த காதல், அதைவிட இமைக்காமல் தன்னை நோக்கி அவளது விழிகள் அவனை ஏதோ ஓர் மாய உலகிற்கு அழைத்து சென்றது. இலகுவான இளம் பச்சை வண்ண சுடிதார் அணிந்திருந்தவள் இரு கால்களையும் குறுக்கி தலையை அதில் சாய்த்திருந்தாள். பார்வை மட்டும் காதலுடன் அவனை தழுவியிருந்தது.
நீ பேசும் வார்த்தைகள் சேகரித்து செய்வேன் அன்பே ஓரகராதி, நீ தூங்கும் நேரத்தில் தூங்காமல் பார்ப்பேன் தினம் உன் தலை கோதி.
அவள் கண்கள் உண்மையிலும் குழந்தை போல் உன்னை பார்த்து கொள்வேன் என்று அவனிடம் தூது அனுப்பியது.
காதோரத்தில் எப்போதுமே உன் மூச்சு காற்றின் வெப்பம் சுமப்பேன், கையோடுதான் கை கோர்த்துதான் உன் மார்பு சூட்டில் முகம் புதைப்பேன், வேறென்ன வேண்டும் உலகத்திலே, இந்த இன்பம் போதும் நெஞ்சினிலே, ஏழேழு ஜென்மம் வாழ்ந்து விட்டேன்.
அவளது சுட்டு விரல் உயர்ந்து அவனை சுட்டிக்காட்டியது. அவள் அடிமனதில் ஓயாமல் இம்சிக்கும் ஆசைகளை அவள் பட்டியலிட்டு விட்டாள். அவன் என்ன செய்வானாம்? இப்பொழுதே இருக்கும் இடத்தை பற்றி கூட எண்ணாமல் அவளை அணைத்து கொள்ள வேண்டும். மூச்சு முட்ட முட்ட முத்தமிட வேண்டும். அவள் பாடியதைப் போல் அவளை தூக்கி கொண்டு யாருமில்லா உலகத்திற்கு ஓடிவிட வேண்டும். ஏதேதோ தாபங்கள் எழ அனைத்தையுமே செய்திருப்பான். சுற்றியிருந்தவர்களின் ஹே சூப்பர் என்ற கரகோஷம் கேட்காமல் இருந்திருந்தால். மாணவர்களின் உற்சாக கரவொலி இருவரையுமே இவ்வுலகிற்கு மீட்டு வந்தது. சிறு வெட்க புன்னகையுடன் பார்வையை திருப்பிக் கொண்டாள் பைரவி. சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்துவிட்டு அனைவரும் தத்தமது அறைக்கு சென்றுவிட ஆத்ரேயனும் பைரவியும் எழுந்து நடந்தனர். இருவரும் ஒன்றும் பேசிக்கொள்ளாவிட்டாலும் அருகருகே உரசிக்கொண்ட கரங்கள் போக போக ஒன்றையொன்று பின்னி பிணைந்து இறுக்கிக் கொண்டன. கதவை திறந்து முதலில் உள்ளே நுழைந்தது பைரவிதான். கட்டிலருகே நின்றவளின் ஒவ்வொரு அணுவும் சுக எதிர்பார்ப்பில் மூழ்க அவளது எதிர்பார்ப்பை பொய்யாக்காதவனாய் கதவை அழுந்த மூடி தாளிட்ட அவளது கணவன் அழுத்தமான காலடிகளோடு அவளருகே விரைந்தான்.
இதோ வந்துவிடுவான், என்னை அணைத்து கொள்வான். அவளது எதிர்பார்ப்பு பொய்யாகவில்லை. மோகமாய் குனிந்து அவள் பின்னங்கழுத்தில் முகம் புதைத்தவனின் வலிய கரங்கள் இடையை தழுவி அணைத்து கொண்டது. எவ்வளவு நாட்கள், இல்லை இல்லை, எவ்வளவு மாதங்கள் கழித்து கிடைத்த கணவனின் அருகாமை அல்லவா? பெண்ணவளின் இதயம் சில்லிட்டது. இன்னும் இன்னும் அவன் வேண்டும், தனக்குள் அவனை புதைத்து கொள்ள வேண்டும் என்ற பேராவல் எழ சுழன்று திரும்பியவள் அவனது கன்னத்தை தன் கரங்களில் தாங்கினாள். I love you மாமோ, I love you. எதுக்கு எனக்கு இவ்வளவு தண்டனை ரேயன்? என்னால் முடியல. என்னை உருகி உருகி காதலித்த என்னுடைய ரேயன் எனக்கு வேணும். ப்ளீஸ், இதுக்கு மேலேயும் என்னை தண்டிக்காதேடா. விழிகள் இரு சொட்டு கண்ணீரை உதிர்க்க விழிகளோ காதலுடன் அவன் பார்வையை கவ்வி நின்றது. அவள் சிறிதும் யோசிக்கவில்லை. I wanna kiss you வாத்தியாரே. மெல்லிய குரலில் முணுமுணுத்தவள் அவன் உயரத்திற்கு எம்பி அவனது முரட்டு உதடுகளுடன் தன் மென் இதழ்களை இழைத்தாள். காதலிக்கும் காலங்களில் கூட அவளாக முன்வந்து அவனுக்கு முத்தமிட்டதில்லை. இப்பொழுது பெண்ணவளாக மனமுவந்து கொடுக்கும் முதல் இதழ் முத்தம். கண்களை மூடி அவள் இதழ் முத்தத்தில் கரைந்து போக ஆரம்பித்தான் காளையவன். எம்பி எம்பி முத்தமிட்டவளுக்கு வசதி போதவில்லை. ஒரு கணம் முத்தமிடுதலை நிறுத்தி பாவமாய் கணவன் முகம் நோக்க மெலிதாக சிரித்து கொண்டவன் அவளது இடையை வளைத்து தன் உயரத்திற்கு தூக்கி கொண்டான். நாண சிகப்புடன் குனிந்தவள் மீண்டும் அவன் இதழ்களை கவ்விக்கொண்டாள். ஆழ்ந்த முத்தம்தான். எத்தனையோ முறை அவன் கெஞ்சி கேட்ட போதெல்லாம் மறுத்தவள் இன்று அவன் கேட்காமலேயே வாரி வாரி வழங்கி கொண்டிருந்தாள். முத்தமிட்டு ஓய்ந்தவளின் செயலை அவன் எப்பொழுது தனதாக்கி கொண்டான் என்று இருவருக்குமே தெரியவில்லை. இதழ்கள் பலமாக உரசிக்கொண்டு மோகத்தீயை கொழுந்துவிட்டு எரியச் செய்தது. மூச்சுக்காற்றின் தேவை அவளை அவனிடமிருந்து விலக வைக்க அவன் விட்டால்தானே. மேலும் மேலும் என மூழ்கியவனை அவளால் விலக்கித் தள்ள முடியவில்லை. பின்னந்தலை முடியை பற்றி முரட்டுத்தனமாய் தள்ளிவிட்டாள். இரு இதழ்களும் ஏக்கத்துடன் விலகி கொண்டன. அவன் முகம் அப்பட்டமாய் ஏக்கத்தை காண்பிக்க மூச்சு வாங்குது என்றவளின் முகம் மருதாணி பூசியதைப் போல சிவந்து போனது. ஒற்றை கையால் அவள் இடையை பற்றி தன்னை நோக்கி இழுத்தவன் அவள் தாடை பற்றி நிமிர்த்தி நெற்றியில் முத்தமிட்டான். அப்புறம் எதுக்காகடி அப்படி ஒரு காரியம் பண்ணின? எனக்கு வலிக்கும்னு உனக்கும் தெரியும் தானே? நம்மளுடைய காதலை தூக்கி எறிஞ்சிட்டு போக துணிஞ்சிட்டல்ல. உன்னை நெருங்கும் போதெல்லாம் திட்டமிட்டு நீ என்னை நெருங்கின அந்த இரவுதான் நினைவுக்கு வருது. அவனது வார்த்தைகள் கோபத்துடன் வரவில்லை, ஆனால் வலியுடன் வந்தது. எனக்கு அப்போ வேற வழி தெரியலைங்க. எனக்கு தெரியும் உங்களுக்கு வலிக்கும்னு எனக்கு தெரியும். ஆனால் என் அத்தை அனுபவிச்ச வலிக்கு நியாயம் தேடி தரணும்னு நினைச்சேன். அன்னைக்கு நைட் திட்டமிட்டுத்தான் உங்களை நெருங்கினேன், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் என் கண்களில் வழிஞ்ச காதல் அதை நீங்க உணரலையா? என்னுடைய ஒவ்வொரு செய்கையும் உங்க மீதான காதல்ல மூழ்கி திணறி வெளிவந்ததுதான். அதை உங்களால புரிஞ்சுக்க முடியலையா ரேயன்? கடந்த காலத்தை பற்றி பேசுவது இருவருக்குமே வலியைத்தான் கொடுக்கும். இருந்தாலும் வேறு வழியில்லை. இன்றோடு பேசி முடித்துவிட வேண்டும் என்ற வேகம் இருவருக்கும். அவனுக்கும் புரிந்தது. அள்ளி அள்ளி கட்டிலில் அவள் கொடுத்த அனைத்தும் காதல் இல்லாமல் வேறு என்னவாம்? அது அவனுக்கும் புரிந்துதான் இருந்தது. இருந்தாலும் கோபம். ஒவ்வொரு முறையும் அவளை காயப்படுத்தி விட்டான். இன்றுதான் நிதானமாக யோசித்தான்.
உன்னுடைய காதல் உண்மையானதுதான், எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் உன் அத்தைக்காக நம்ம காதலை அனாதையாக்க நினைச்சிருக்க, அந்த கோபம்தான் எனக்கு. என்னுடைய காதலை விட உன் அத்தை மேல நீ வச்சிருக்கிற பாசம் பெருசா போச்சாங்கிற வலி, இதெல்லாம் சேர்த்துதான் உன்னை குத்தி காயப்படுத்துச்சு. இல்லை ரேயன், நம்ம காதலை நான் அப்படியே விடுவேனா? அத்தையோட நிலைமைக்கு காரணம் உங்க அப்பாதான்னு தெரிந்த பிறகு உங்க கூட வாழ எதுவோ ஒன்று என்னை தடுத்துச்சு. அதே சமயம் நீங்க இல்லாத வாழ்க்கையை என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியல. அதனால தான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன். உங்களை விட்டு பிரிஞ்சு போன பிறகு எனக்கு இருக்கிற ஒரே ஆதாரமா நான் நம்ம குழந்தையை தான் நினைச்சேன். உங்க குழந்தையை வளர்த்துட்டு என்னுடைய மிச்ச வாழ்க்கையை கழிச்சிடலாம்னு முடிவெடுத்து தான் அன்னைக்கு உங்க கூட. அதற்கு மேல் பேச முடியாமல் அவள் அமைதியாகிவிட்டாள். இது நாள் வரை உள்ளுக்குள் அழுத்தி கொண்டிருந்த எதுவோ ஒன்று உடைந்து உருகியது. ஆயிரம் டன் கணக்கில் இரும்பு குண்டை தூக்கி வைத்ததைப் போல் கனத்து கொண்டிருந்த இதயம் சட்டென்று பாரமிறங்கி இயல்பான உணர்வு. இந்த சமூகம், படிப்பு என எதை பற்றியும் யோசிக்காமல் தன் குழந்தையுடன் மிச்ச வாழ்க்கையை கழித்து விடலாம் என்ற எண்ணம் கொண்டிருந்தால் அவளுடைய காதல் எப்பேற்பட்டதாக இருக்கும். அவள் அவனை காதலித்திருக்கிறாள், அவனை விட அதிகமாக, உயர்வாக. ஆம், அவன் ஒரு கணம் வெட்கி போனான். காதல் என்றால் மன்னிக்க தெரிய வேண்டும், மறக்க தெரிய வேண்டும். இவன் என்ன செய்தான்? மன்னிப்பு கேட்டவளை மனம் நோக வைத்தான். அறைக்குள் கூட விடாமல் தள்ளி வைத்து அவளுக்கான உரிமைகளை மறுத்தான். உன்னை விட குழந்தைதான் முக்கியம் என்று அவளை வீட்டை விட்டு வெளியேறச் செய்தான். இதை அத்தனையும் செய்துவிட்டு நான் உன்னை காதலிக்கிறேன் என்கிறான். அவளை அணைத்து தன் நெஞ்சுக்குள் பொத்தி வைத்து கொண்டவன், சாரி பேபி, I'm sorry, என்னை மன்னிச்சிடுடி. விதவிதமாய் கேட்டாலும் கேட்டது என்னவோ மன்னிப்புதான். வெகு நாட்களுக்கு பிறகு கணவன் வாயிலிருந்து வந்த பேபி என்ற அழைப்பே அவன் மனதை சொல்லிவிட கண்ணீருடன் கூடிய புன்னகை அவளுக்கு. அத்தனை பேருக்கு முன்னாடி உன் காதலை அசிங்கப்படுத்தி பேச வந்தவனின் உதட்டின் மீது விரல் வைத்து தடுத்தவள், போதும் மாமு, நாம நிறையவே பேசியாச்சு. பழைய கதையை பேச பேச நமக்கு தான் தேவையில்லாத மனவலி, வருத்தம். போதும், எதுவும் வேண்டாம். நடந்து முடிந்ததை மறந்துட்டு புது வாழ்க்கை வாழ்வோம். நான், நீங்க, அப்புறம் நம்ம ஆத்விக்குட்டி. அவன் மார்பில் புதைந்தபடியே அவனை அண்ணாந்து பார்த்து சிரிக்க அவனும் புன்னகைத்து கொண்டான். அன்று இரவு நிறைய பேசினார்கள். நடந்து முடிந்ததை பற்றி பேசாமல் இனி நடக்க வேண்டியதை பேசினார்கள். கட்டிக்கொண்டே மௌனமாய் வெகுநேரம் படுத்து கிடந்தார்கள். மனதின் பாரம் அனைத்தும் இறங்கி நிர்மலமானதில் இருவரும் சுகமாய் உறங்கியும் போனார்கள். தொடரும்.